வெள்ளத்தில் கவிழ்ந்த உளவு இயந்திரம் சடலங்களாக மீட்கப்பட்ட மாணவர்கள். அம்பாறை மாவட்டத்தில் அதிகரித்துள்ள வெள்ளம் காரணமாக மாவடிப்பள்ளியில் உளவு இயந்திரம் வெள்ளத்தில் அடிபட்டுச் சென்ற சம்பவத்தில் அதில் பயணித்த 11 மதரசா மாணவர்களில் 5 மாணவர்கள் நேற்றைய தினம் மீட்கப்பட்டனர். ஏனைய மாணவர்கள் 6 பேரையும் தேடும் நடவடிக்கை நேற்றைய தினத்திலிருந்து இன்று வரை தொடர்கின்றது. கடற்படையினருடன் இணைந்து சமுதாய தொண்டர் அமைப்புகளும் களத்தில் இணைந்து தேடும் பணியை தொடர்கின்றது. அந்த அடிப்படையில் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்ட மதரசா மாணவர்களில் இருவர் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் மீட்கப்பட்ட சடலங்கள் சம்மாந்துறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. அம்பாறை மாவட்டம் காரைதீவு காவல்துறை பிரிவுக்குட்பட்ட மாவடிப்பள்ளி சின்னப்பாலம் அருகே 11 பேர் பயணம் செய்த உளவு இயந்திரம் வெள்ள நீரில் அடிபட்டு தடம் புரண்ட நிலையில் அதில் பயணம் செய்தவர்கள் வெள்ள நீரில் அல்லுண்டு காணாமல் போயிருந்தனர். பின்னர் கல்முனை சாய்ந்தமருது பொதுமக்கள், மாளிகைக்காடு சாய்ந்தமருது ஜனாசா நலன்புரி அமைப்பினர் உட்பட கல்முனை கடற்படையினரின் உதவியுடன் மீட்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. குறித்த மீட்பு பணியின் போது அப்பகுதியில் உள்ள அதி வலு மின் கம்பத்தை பிடித்திருந்த மாணவர்கள் சிலரை மீட்பு குழுவினர் உயிருடன் மீட்டு அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக அழைத்துச் சென்றனர். மேலும் இந்த விபத்தில் 6 சிறுவர்கள், உளவு இயந்திரத்தின் சாரதி மற்றும் அவருடன் பயணித்த மற்றொருவர் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு தற்போது காணாமல் போயுள்ளனர்.